வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இறந்து போனவருடைய சொத்து சார்ந்த ஆவணங்களான பதிவுத்துறை சார்ந்த ஆவணமாக இருந்தாலும் சரி, அல்லது வருவாய்த்துறை சார்ந்த ஆவணமாக இருந்தாலும் சரி, இந்த ஆவணத்தை எல்லாத்தையுமே அந்த நபர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய பெயரில் இருக்கக்கூடிய அனைத்து ஆவணத்தையும் எப்படி அவருடைய வாரிசுதாரர்களுக்கு வந்து மாற்றுவது, அதற்கு தேவைப்படக்கூடிய ஆவணங்கள் என்னென்ன, அதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணுவது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் நமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள், சட்டம் சார்ந்த விழிப்புணர்வு வீடியோக்கள், அரசாணைகள், உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முன் தீர்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்காக பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே ஒரு ஆலோசனைகளை தவிர நிரந்தரமான தீர்வு அல்ல. பொதுவாக ஒரு நபருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய பெயரில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத அசையா சொத்துக்கள் இருந்து அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணி பெற்ற பத்திரங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வருவாய்த்துறை சார்ந்த ஆவணங்களாக இருந்தாலும் சரி, அவருடைய இறப்புக்கு பிறகு அந்த ஆவணத்தை எல்லாத்தையுமே எப்படி அவருடைய வாரிசுதாரர்களுக்கு வந்து மாற்றுவது அப்படிங்கிறதான் இந்த வீடியோடைய முக்கியமான தலைப்பு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ என்பவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிடறாரு. ஆனால் அவருடைய பெயரில் வந்து அசையா சொத்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அசையா சொத்தை வந்து ரெண்டு வகைகளாக நம்ம வந்து இங்கே வந்து பிரிச்சுக்கிறோம். ஒன்று வந்து அந்த ஏ என்பவர் வந்து சுயமாக சம்பாதித்து வாங்கின சொத்தாக இருக்கலாம், அல்லது ஏ என்பவருடைய பூர்வீக வழியில் வந்த சொத்தாக இருக்கலாம். அந்த சொத்து சார்ந்த ஆவணங்களை வந்து ரெண்டு வகைகளாக பிரிச்சுக்கிறோம். அந்த சொத்துக்கு வந்து பதிவுத்துறை சார்ந்த ஆவணங்கள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னாலும் சரி, அல்லது வருவாய்த்துறை சார்ந்த ஆவணங்கள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னாலும் சரி, அல்லது சில நேரங்களில் அந்த சொத்துக்கு வந்து ரெண்டு துறை சார்ந்த ஆவணங்களும் இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த சொத்து சார்ந்த ஆவணத்தை எல்லாத்தையுமே அந்த ஏ என்பவருடைய இறப்புக்கு பிறகு அந்த சொத்தை வந்து சட்டப்படி அவருடைய வாரிசு அடிப்படையில் வாரிசுதாரர்களுக்கு வந்து மாற்றணும் அப்படின்னா அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட் வந்து ஒன்று வந்து அந்த ஏ என்பவர் இறந்ததற்கான இறப்பு சான்றிதழ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அந்த இறப்பு சான்றிதழை அடிப்படையாக வைத்து அந்த ஏ என்பவருக்கு யாரெல்லாம் வாரிசாக வரார்களோ அவருடைய வாரிசு சான்றிதழ், இந்த இரண்டு ஆவணங்களும் இருந்தாவே போதுமானது. அவருடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அவர் இறப்புக்கு பிறகு, அதாவது அவருடைய இறப்புக்கு பிறகு அந்த சொத்து சார்ந்த ஆவணத்தை எல்லாத்தையுமே மாற்றிக்கிறதுக்கு இந்த இரண்டு ஆவணங்கள் இருந்தாவே போதுமானது. அவருடைய வாரிசாருடைய பேரில் வந்து அந்த சொத்து சார்ந்த ஆவணங்களை வந்து எளிதாக மாற்றிக்கொள்ள முடியும். ஒருவேளை அந்த ஏ என்பவருக்கு பதிவுத்துறை சார்ந்த ஆவணமான பத்திரம் மட்டும்தான் இருக்குது, அல்லது தான செட்டில்மெண்ட் அவருக்கு பூர்வீக வழியில் வந்த தான செட்டில்மெண்ட் பத்திரம் தான் இருக்குது, அல்லது பார்ட்டிஷன் அதாவது பாகப்பிரிவினை செய்த பத்திரம் மட்டும்தான் இருக்குது, அல்லது அவருக்கு யாரோ உயில் கொடுத்த பத்திரம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே அவருடைய வாரிசு அடிப்படையில் மாற்றிக்கணும் அப்படின்னா அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்டும் அவருடைய இறப்பு சான்றிதழ் மட்டும் இருந்தால் போதும். அதே மாதிரி அவருடைய வாரிசு சான்றிதழ், இந்த இரண்டு ஆவணத்தையும் அடிப்படையாக வைத்து அவருடைய ஆவணம் எல்லாத்தையுமே நீங்கள் எளிதாக உங்கள் பெயருக்கு மாற்றிக்கொள்ள முடியும். சில நேரங்களில் அந்த ஏ என்பவருக்கு வந்து இந்த வருவாய்த்துறை சார்ந்த ஆவணங்கள் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது அவர் பேரில் வந்து பட்டா மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த பட்டா வந்து உங்களுடைய பெயர், அதாவது இப்போ அந்த ஏ என்பவருக்கு யார் யாரெல்லாம் வாரிசாக இருக்கார்களோ அவர்கள் பெயருக்கு மாற்றுறதுக்கு அந்த இறப்பு சான்றிதழ், அவருடைய வாரிசு சான்றிதழ், இந்த டாக்குமெண்ட் இருந்தாவே போதுமானதும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த இறந்து போன ஏ என்பவருக்கு வந்து ஒருத்தர் மட்டும்தான் வாரிசாக வரார் அப்படின்னா அந்த ஏ என்பவருடைய சொத்து முழுவதையும் எளிதாக இவருடைய பெயருக்கு வந்து மாற்றிவிட்டு பிறகு அந்த வாரிசு அடிப்படையில் அவர் வந்து வேறு யாருக்கு வேண்டுமானாலும் அந்த சொத்தை வந்து விற்கலாம், அல்லது அவருடைய வாரிசு அடிப்படையில் பிறருக்கு அந்த சொத்தை வந்து தான செட்டில்மெண்ட்டாகவோ அல்லது உயிலாகவோ எழுதி வைக்கிறதுக்கு அவருக்கு வந்து முழு உரிமையும் அவருக்கு வந்து வழங்கப்பட்டு வருகிறது. அதே மாதிரி இந்த ஏ என்பவருடைய சொத்துக்கு வந்து மூன்று பேர் வாரிசாக வராங்க. அந்த மூன்று பேருக்குமே அந்த ஏ என்பவர் வந்து உயிரோடு இருக்கும்போது தான செட்டில்மெண்ட்டாகவோ அல்லது உயிலாகவோ அல்லது பாகப்பிரிவினை எதுவுமே செய்து வைக்காமல் ஏ வந்து இறந்து போயிறாரு, ஏ பெயரில் தான் அந்த சொத்து முழுவதும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மூணு பேரும் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஏ என்பவருடைய சொத்து முழுவதையும் இந்த மூன்று பேருடைய பெயரில் வந்து வாரிசு அடிப்படையில் கூட்டு சொத்தாக மாற்றிய பிறகு அதுக்கு பிறகு பாகப்பிரிவினை செய்து தான் அந்த சொத்தை வந்து மூணு பேரும் சரிப்பங்காக பிரித்து கொள்ள வேண்டும். அந்த மூன்று பேரில் ஒருத்தர் மட்டும் போலியாக ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணி அந்த ஏ என்பவருடைய சொத்து முழுவதையும் அவர் பேருக்கு மாற்றியிருந்தார் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் வந்து சட்டப்படி நீதித்துறையை அணுகி அதற்கான பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தேடிக்கொள்ள முடியும். நண்பர்களே, இந்த வீடியோவை பொறுத்தவரை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, ஏ என்பவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிறாரு, அவர் பேரில் வந்து அசையா சொத்து இருக்குது, அவருக்கு வந்து ஒரு மூணு வாரிசுகள் வர்றாங்க அப்படின்னா மூணு வாரிசுகளும் அந்த சொத்தை வந்து சரி பங்காகத்தான் பிரித்து கொள்ள வேண்டும். அதாவது ஏ என்பவர் வந்து உயிரோடு இருக்கும்போது அந்த மூணு பேரில் யாருக்காவது ஒருத்தருக்கு தான செட்டில்மெண்ட்டோ அல்லது உயிலோ பாகப்பிரிவினையோ எதுவுமே செய்து வைக்காமல் ஏ என்பவர் வந்து இறந்துட்டார் அப்படின்னா சட்டப்படி அவருடைய சொத்தை வந்து யார் யாரெல்லாம் வாரிசாக வரார்களோ அவர்கள் எல்லோருமே அதாவது சரி பங்காகத்தான் அந்த சொத்தை வந்து பிரித்து கொள்ள முடியும். ஒருவேளை அப்படி பிரிக்கப்படாமல் அந்த சொத்தை சொத்தை வந்து ஒருத்தர் மட்டும் அபகரித்து அல்லது ஏமாற்றப்பட்டு இருந்தார் அப்படின்னா நீங்கள் சம்மந்தப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து சம்மந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தை நாடி அதற்கான பதி பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக தேடிக்கொள்ள முடியும். இப்போ நான் சொன்ன இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் இறந்து போன நபருடைய பெயரில் இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை வந்து அவருடைய வாரிசுகள் வந்து சட்டப்படி பிரித்து கொள்ள வேண்டும். அப்படி பிரித்து கொள்வதற்கு அங்கே வந்து என்னென்ன விதமான டாக்குமெண்ட்லாம் கண்டிப்பாக தேவைப்படும் அப்படின்னா, இறந்து போனவருடைய இறப்பு சான்றிதழ், இறந்து போனவருக்கு யார் யாரெல்லாம் வாரிசாக வரார்களோ அவர்களுடைய வாரிசு சான்றிதழ், அதே மாதிரி அந்த ஏ என்பவர் வந்து உயிரோடு இருக்கும்போது அவருடைய சொத்தை வந்து பிறருக்கு தானமாகவோ அல்லது உயிலோ எழுதி வைத்திருந்தார் அப்படின்னா அதற்கான பத்திரம், இந்த டாக்குமெண்ட் இருந்தாவே போதுமானது. நீங்களே செல்ஃபாக சம்மந்தப்பட்ட அந்த வெப்சைட்டில் போயிட்டு அப்ளை பண்ணி அவருடைய சொத்தை வந்து உங்கள் பேருக்கு வந்து மாற்றிக்கொள்ள முடியும். ஒருவேளை உங்களுக்கு செல்ஃபாக அப்ளை பண்ண தெரியல அப்படின்னா சம்மந்தப்பட்ட அந்த இ சேவை மையத்தின் மூலியமாக இப்போ நான் சொன்ன இந்த டாக்குமெண்ட்டை கொடுத்து அவர்கள் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி அதற்கான மாற்று சான்றுகள், அதாவது ஏ என்பவருடைய பேரில் இருக்கக்கூடிய அனைத்து சான்றுகளையும் உங்கள் பேருக்கு வந்து எளிதாக மாற்றிக்கொள்ள முடியும். இப்படி உங்கள் பெயரில் வந்து அவருடைய சொத்தை வந்து மாற்றிட்டீங்க அப்படின்னா ஏற்கனவே ஏ என்பவர் பெயரில் வந்து வீட்டு வரி ரசீதாக இருந்தாலும் சரி, அல்லது மின் கட்டணமாக இருந்தாலும் சரி, அல்லது லோன் சம்மந்தப்பட்ட ஆவணங்களில் வந்து ஏ என்பவருடைய பெயர் இருந்துச்சு அப்படின்னா இப்போ உங்கள் பேருக்கு மாற்றிய அந்த ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு அவருடைய பேருக்கு பதிலாக உங்களுடைய பெயர்களை வந்து அங்கே வந்து இணைத்து அதற்கான சான்றுகளை வந்து உங்களால் வந்து பெற முடியும். நண்பர்களே, அதாவது ஒரு ஒரு நபர் வந்து இறந்துட்டார் அப்படின்னா அவருடைய இறப்புக்கு பிறகு சட்டப்படி அந்த சொத்தை வந்து எப்படி வாரிசுகள் அடிப்படையில் பிரித்து கொள்வது, அதற்கு தேவைப்படக்கூடிய ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல வீடியோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.